வணக்கம் நண்பர்களே. எங்கள் குடியிருப்புக்குள்ளே எலக்ட்ரிசிட்டி போர்டு டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று இருக்குது. அந்த டிரான்ஸ்ஃபார்மர் சில வருடங்கள் முன்னால் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து சரியாக அடிக்கடி லோ வோல்டேஜ்லாம் வருது, ஃப்ளிக்கர் ஆகுது அப்படின்னு சொல்லி அந்த ஏஇக்கு வந்து கால் பண்ணோம். இபி ஏஇக்கு வந்து நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணும்போது அவர் சொன்னார், அவர் என்ன எரிச்சலில் இருந்தாருன்னு தெரில. அவர் சொன்னார், உங்கள் என்ன இப்படி கால் பண்ணுறீங்களா, உங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே மரம் இருக்குது, அந்த மரத்துலேருந்து டிரான்ஸ்ஃபார்மருக்கு வந்து டேஞ்சர் இருக்குது, அதனால உங்கள் மேலே நான் ஃபைன் போடுவேன், 10,000 ரூபா ஃபைன் போடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். உண்மையில் மரம் இருக்குது, ஆனால் அந்த மரம் எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே இல்லை, வெளியில் இருக்குது, பப்ளிக் ரோட்டில் தான் இருக்குது. அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அவருக்கு என்னென்னா, இந்த மாதிரி மிரட்டியாச்சுன்னா நம்ம சும்மா இருந்துருவோம்னு ஒரு நம்பிக்கை அவருக்கு. அது மாதிரியே நாங்களும் சும்மா தான் இருந்தோம். ஏன்னா எதுக்கு தேவையில்லாமல் தூங்குற. இப்போ அவர் தப்பாகவே ஃபைன் போட்டாலும் அவர்கிட்ட போய் எப்படி போய் அதை சரி பண்ணுறதுங்கிறதெல்லாம் நம்மளுக்கு யார் இன்வால்வ்மெண்ட் பண்ணிக்கிறது இல்லையா? அதனால எல்லாரும் கம்முன்னு இருந்துடும். இதை ஏன் சொல்கிறேன்னா, போன வீடியோவில் இது போல் அரசு அதிகாரிகள் பொய்யா தர கேஸுகள், அவங்களை எனேபிள் பண்ணுற சட்டங்கள், அவங்களுக்கு வந்து உதவி பண்ணுற காவல்துறை, இது எல்லாத்தையும் பற்றி பார்த்தோம். இதில் இன்னும் 2-3 உதாரணங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு தொண்டு நிறுவனத்தில் இருந்தார். ஒரு சில வருடங்கள் முன்னாடி நீர்நிலைகள் பற்றிலாம் இந்த சமூக ஆர்வலர்கள்லாம் நிறைய ஆர்வத்தோடு இருந்தாங்க. அப்போ என்ன பண்ணார், அவர் போயிட்டு ஒரு 10 பேரோட ஒரு நீர்நிலைக்கு போய், ஒரு ஏரி, அந்த ஏரிக்கு சென்னையில் தான், பெருங்குடி பக்கத்தில் ஒரு ஏரிக்கு போய் அவர் வந்து ஆய்வு பண்ணுறேன்னு சொல்லி அந்த நீர்நிலை கரைகள்லாம் நடந்துட்டு இருந்தார். அப்புறம் வந்து போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போய் அவங்க மேலே வந்துட்டு ட்ரெஸ்பாஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேலே வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணாங்க. இந்த மாதிரி கேஸ் வந்து உங்கள் மேலே போட்டாச்சுன்னா உங்களை பிடிச்சி ஜெயிலில் வச்சு நீங்கள் பெயிலில் எடுத்து எல்லாம் அந்த தொல்லைகள் எல்லாம் இருக்குது. இவங்கெல்லாம் நார்மலான ஒரு மத்திய தர வகுப்பை சேர்ந்தவர்கள். அவங்க வந்து இதெல்லாம் மாட்டியாச்சுன்னா கொஞ்ச நாள் வெளியே வரமாட்டாங்க. அதுதான் நடக்குது ஆக்சுவலாக. இப்போ இந்த மாதிரி நீர்நிலை சோதனைகள்லாம் எதுவுமே நடக்கிறது இல்லை. இதுக்கு காரணம் இந்த ரெண்டு ஆட்சிகளும், அதிமுக ஆட்சியும் சரி திமுக ஆட்சியும் சரி, இது போல் நிறைய வந்து கேஸ்கள்லாம் போட்டது தான். அதே மாதிரி சிட்லப்பாக்கத்தில், குரோம்பேட் பக்கத்தில் சிட்லப்பாக்கத்தில் வந்து அந்த ஏரிக்கு வந்து சரியாக இருக்கான்னு சொல்லி பார்க்கறதுக்காக அங்கே வந்து குப்பையை வந்து கொட்டிகிட்டு இருந்தாங்க லோக்கல் பஞ்சாயத்து. அதை தடுக்கிறதுக்காக சில பேர் வந்து கொஞ்சம் ஆக்ஷன்லாம் எடுத்தாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, அவங்க மேலே பப்ளிக் அஃபிஷியலை வந்து அவருடைய டியூட்டியை பண்ண விடாமல் தடுக்கிறாங்க. இது ஒரு சட்டம். அதாவது ஒரு அலுவலர், அரசு அலுவலரை வந்து அவர் டியூட்டியை பண்ண விடாமல் தடுத்தாங்கன்னு சொல்லி உங்கள் மேலே கேஸ் போடலாம். அதுக்கு வந்து 2 வருடம் சிறை தண்டனைலாம் உங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கேஸ் போட்டாங்க. அவங்க எல்லாரும் கடைசியாக லபோதிப்போன்னு அவங்க குடும்பம்லாம் சொல்லி அவங்க அதுலேருந்து வித்ட்ரா பண்ணி இதெல்லாம் நடந்தது. இது ஏன் சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டில் இதுதான் நிலை. அரசு அதிகாரிகள், காவல்துறையை அரசு அதிகாரிகளுக்கு சொல்லி தருவாங்க, அரசியல்வாதிகள் இவங்க எல்லாரும் இந்த சட்டங்களை நல்லா புரிஞ்சு வச்சுருக்காங்க. நம்மளுக்கு சட்டங்கள் அவ்வளோ தூரம் தெரியல. அதனால இந்த மாதிரி கேஸ் வரும்போது இவங்க வந்து பொய் கேஸ் போடுறதுக்கும் தயங்குறதே இல்லை. இதனால தான் சமூக ஆர்வலர்களுடைய ஒரு ஆக்டிவிட்டியே குறைஞ்சி போச்சு தமிழ்நாட்டில்.